தமிழகத்தில் நாளுக்கு நாள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பது அதிகரித்து வருகிறது. முதல்வர் ஸ்டாலினும் ஒரு பெரும் சம்பவம் நடந்த பிறகே பாதுகாப்பு குறித்து ஆலோசனை செய்கிறார். கடந்த 3 தினங்களுக்கு முன்னதாக Kovai மாவட்டத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அதே கோவையில் மீண்டும் ஒரு சம்பவம் நடந்திருப்பது தமிழகத்தில் திறனற்ற ஆட்சி நடப்பதற்கு ஆதாரம் என்றே கூறப்படுகிறது. Kovai மாவட்டத்தில் கடந்த வாரம் இரவு சட்டக்கல்லூரி மாணவியை 3 நபர்கள் மதுபோதையில் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகி இருப்பதாக கண்டனம் அரசு மீது வலுத்து வந்தது. Kovai மாநகரம் கல்லூரிக்கும் தொழிலுக்கும் முன்னுதாரணமாக திகழும் மாவட்டமாக விளங்கி வந்த நிலையில் இப்பொழுது போதைப் பொருளுக்கும் தீவிரவாத செயலும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மீண்டும் ஒரு அதிர்ச்சி சம்பவம் கோவையில் நடந்தேறியுள்ளது. பெண்ணை வலுக்கட்டாயமாக காரில் தூக்கி செல்லும் காணொலி வெளியாகி அடுத்த கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் NainarNagendran வெளியிட்டிருப்பது, தென்னகத்தின் மான்செஸ்டரை பெண்களை சூறையாடும் மான்ஸ்டர்கள் உலவும் பகுதியாக மாற்றியதுதான் திமுகவின் சாதனை. தேசத்தையே உலுக்க செய்த Kovai மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்து 3 நாட்களுக்கு உள்ளாகவே Kovai இருகூரில் அலறல் சப்தத்துடன் ஒரு பெண் கடத்தப்படும் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக செயல்படாமல் உடனடியாக இவ்விஷயத்தில் தலையிட்டு கடத்தப்பட்ட பெண்ணை மீட்க வேண்டும் என வலியுறுத்தினார். விமான நிலையம் அருகில் பாலியல் வன்கொடுமை, பரபரப்பான சாலையில் கடத்தல் என கோவையில் தொடர்ந்து நடக்கும் சம்பவங்களை பார்க்கும் பொழுது திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது துளியளவும் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. திறனற்ற நிர்வாகத்தையும் சீரழிந்த சட்டம் ஒழுங்கையும் வைத்துக் கொண்டு எத்தனை குற்றவாளிகளை சுட்டு பிடித்து பெண்களை காப்பாற்றப் போகிறீர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே? வாயால் வடை சுட்டு பெண்களை கயமை குழுக்களிடம் பலி கொடுக்கும் அறிவாலய அரசை நாடு போற்றும் நல்லாட்சி என்று கூறும் அவலத்தை வேறு கேட்க நேருவது பெரும் சாபக்கேடு என தெரிவித்துள்ளார்.